அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 6/5/2024 திங்கட்கிழமை, ரேவதி நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற வீண் செலவு ஒரு புறம், விரும்பாத செய்தி வருவது ஒரு புறம். இந்த இரண்டும் இன்று உங்களுக்கு நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. சற்று கவனம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த நல்ல செய்தி வந்துவிட்டது. இன்று நீங்கள் செய்யும் ஒரு செலவால் உங்களுக்கு நிம்மதி கிடைக்கிறது. இந்த இரண்டு நன்மைகள் இன்று உங்களுக்கு நடக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது எதையும் காட்டவில்லை. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு செயல் செய்து அதற்காக ஒரு எதிர்பார்ப்பினையும் நமக்குள் ஏற்படுத்தி ஆவலோடு காத்திருக்கும் போது நாம் எதிர்பார்த்தது போல் வந்தால் சந்தோஷம், எதிர்பார்த்ததையும் விட அதிகமாக வந்தால் பரம சந்தோஷம். இன்று உங்களுக்கு பரம சந்தோஷம். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்லபடியாக வேலையை முடித்து விட்டோம், இனி கடை விரிப்போம், நல்ல விலை போகும் என்றெல்லாம் ஒரு கனவு கண்ட உங்களுக்கு இந்த அடிமாட்டு விலை என்று சொல்வார்களே, முதலுக்கே மோசம் என்று சொல்லுகின்ற அளவுக்கு நிலை மாறுகிறது. மனதிலே ஒரு சிறு கஷ்டம் ஏற்படும், கவனம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். யோகத்தையும் காட்டவில்லை, அவயோகத்தையும் காட்டவில்லை.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு கஷ்டமான பணி, வேறு வழியின்றி நீங்கள் தான் செய்து தீர வேண்டும், ஒரு நிர்பந்தம். செய்கின்றீர்கள், கஷ்டப்பட்டு செய்கின்றீர்கள், வெற்றியும் பெறுகின்றீர்கள். இதற்கு மூல காரணமாக இருப்பது திறமை அல்ல, உங்களது புத்திசாலித்தனம். உங்கள் புத்திசாலித்தனத்தால் இன்று எடுத்த காரியத்தில் வெற்றி. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதையும் கவனமுடன் செய்ய வேண்டும். ஒரு வினாடி நம்முடைய கவனம் திசை திரும்பினால் கூட தோல்வி ஏற்படலாம். அதற்கு சாட்சி நீங்கள்தான் இன்று. ஒரு கவனக்குறைவால் செய்யும் வேளையில் ஒரு தோல்வியை பார்ப்பதாக காட்டுகிறது கவனம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்லது செய்கின்றீர்கள், நல்லதை பெறுகின்றீர்கள். இந்த இரண்டையும் விட இன்னொன்று, ஒரு நற்பெயரை பெறுகின்றீர்கள். ஏனென்றால் நற்பெயர் காலாகாலத்துக்கும் நிற்கும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் கணக்கு தப்பாக போகும் நாள் இந்த நாள். இதை செய்தால் வெற்றி, இதை செய்தால் நல்லது, இப்படி செய்தால் நல்லது என்றெல்லாம் கணக்கு போட்டு செய்து எதிர்பார்த்தபடி நடக்கவில்லை. கூடுதல் கவனம் தேவை. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையில்லா ஒரு கஷ்டத்தை மிக வலிமையான ஒரு இடம் உங்கள் மீது திணிக்கும் நாளாக காட்டுகிறது. ஒரு சிலருக்கு வேலை பார்க்கும் இடத்தில் வேலை பளு அதிகமாகலாம். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு தொடக்கம், புது தொடக்கம் இன்று ஏற்படலாம். ஒரு புது உறவு வரலாம், ஒரு புது யோசனை தோன்றலாம். இந்த மூன்றும் இன்று உங்களுக்கு நன்மையை செய்யும். அதிலும் குறிப்பாக உங்களுக்கு இன்று தோன்றும் ஒரு புது யோசனை உங்களை உயர்ந்த இடத்தில் உட்கார வைக்கும்.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கோவலன் கதை தெரியும். பாண்டிய மன்னன் அந்த சிலம்பினை கொண்டு கள்வனை கொண்டு வருக என்று சொல்ல வந்தவன் வாய் தவறி கொன்று வருக என்று சொல்லிவிட்டான் தவறுதலாக. அதுபோல் தவறுதலாக ஒரு பேச்சு, நீங்கள் நினைத்தது ஒன்று, பேசுவது ஒன்று, இப்படி ஆவதற்கு வாய்ப்புகள் நிரம்ப உண்டு. கவனம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு 1000 பொன் தருவதை விட இனிமையான ஒரு சொல் போதும் என்ற உண்மை இன்று உங்களுக்கு தெரிய வரும். நல்ல நாள் இந்த நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் சொல்லாத சொல்லுக்கு இன்று பொறுப்பேற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும், உருவாக்கப்படும். எச்சரிக்கை. அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு போட்டியில் வெற்றி, வழக்கில் வெற்றி. இன்று ஏதேனும் ஒரு விஷயத்தில் நீங்கள் போட்டியிட வேண்டும், பங்கு பெற வேண்டும் என்று இருந்தால் தாராளமாக செய்யுங்கள். இந்த நாள் வெற்றி உங்கள் பக்கம் இருக்கும் நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பாராட்டுக்கு உரியவராக நீங்கள் இருந்தாலும் ஏனோ தெரியவில்லை கண்டிக்கப்படுகின்றீர்கள். இந்த நாள் இந்த ஒரு அவதியை உங்களுக்கு தர காத்திருக்கிறது. கவனம். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் புகழ் ஓங்கும் நாள். ஏற்கனவே போதுமான புகழினை பெற்று இருக்கின்றீர்கள். இன்று அந்த மகுடத்தில் வைரக்கல் பதித்தாற்போல் மீண்டும் ஒரு புகழ் சேருகிறது. நல்ல நாள் இந்த நாள்.
பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு சாதனையை நிகழ்த்தும் நாள். குறிப்பாக உங்கள் வித்தையை, உங்கள் திறமையை காட்டி அந்த வித்தை, அந்த திறமை வேறு யாராலும் வெல்ல முடியாத ஒன்று என்று அறிவிக்கும் நாளாக இருக்கிறது. இந்த நாள் மட்டற்ற மகிழ்ச்சியை உங்களுக்கு தரும் நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பாராட்டுக்குரிய ஒரு செயலை செய்கின்றீர்கள். பாராட்டு கிடைக்கும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கின்றீர்கள். கிடைத்தது பாராட்டு அல்ல, பரிகாசம். அப்படிப்பட்ட நாள் இந்த நாள். கவனம். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எத்தகைய முயற்சி செய்தால் நல்லது என்ற ஒரு தீர்மானத்தை தெளிவாக நீங்கள் எடுக்கும் நாள் இந்த நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சரியான வழி என்று நினைத்து தவறான வழியில் இன்று நீங்கள் செல்ல இருக்கின்றீர்கள். ஒரு முறைக்கு இருமுறை நன்றாக பரிசீலனை செய்துவிட்டு எதையும் செய்ய வேண்டும் என்று. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உண்மை யாராலும் மறுக்க முடியாததாக இருக்கும், வெல்ல முடியாததாக இருக்கும். அதுபோல் உங்களிடமிருந்து ஒரு வார்த்தை, அந்த வார்த்தையை பிரிதொரு வார்த்தை வெல்ல முடியாது. இன்று உங்கள் பேச்சால் உங்களுக்கு மதிப்பு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சாதாரணமாக வார்த்தையை அளந்து பேசுவீர்கள். இந்த வார்த்தை பேசினால் மனம் கஷ்டப்படும், எனவே இந்த வார்த்தை பேசுவோம் என்று பேசக்கூடிய நபர்தான் நீங்கள். இருந்தும் யானைக்கும் அடி சறுக்கும் என்பது போல் பேசக்கூடாத ஒரு வார்த்தை இன்று நீங்கள் பேச இருக்கின்றீர்கள். கவனம்.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் நிலை உயரும். உங்கள் நிலை உயருகின்ற அளவுக்கு உருப்படியான சில செயல்களை நன்றாகவே செய்து முடித்து விட்டீர்கள். அது அங்கீகாரம் பெற்ற காரணத்தால் இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு உயர்வு கண்டிப்பாய் உண்டு. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் செயலில் மிக மிக கவனம் தேவை. கண்ணை மறைக்கிறது, மறைத்து விட்டது என்றெல்லாம் சொல்வார்கள் அல்லவா, அதுபோல் நல்லது இன்று உங்கள் கண்களுக்கு தெரியாது, மறைக்கப்படும். கெட்டது தெரிய வரும். கெட்டதை நல்லதென்று நினைத்து நீங்கள் ஏமாற வாய்ப்பு உண்டு. கவனம். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.